டைம் ட்ராவல் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜானர் மூவிஸில். உலகத்தில் எல்லா மொழிகள்லையும் டைம் ட்ராவல் எப்படியெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்கன்னு தேடி தேடி ஒவ்வொரு மொழியில் இருக்கிறதையும் பார்த்துட்டு இருப்பேன். ஸோ Tamil இல் இது மாதிரி ஒரு படம் வரப்போகுதுன்ட்டு விக்ரம் குமார் சொன்னப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் அந்த ஸ்டோரி, எஸ்பெஷலி அந்த ஸ்டோரி அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயமும் அந்த பிளாட் எப்படி அவர் ரிவீல் பண்ணுறாரு அப்படின்னு. அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய பாட்டெல்லாம் என்கிட்ட கொடுத்து, எனக்கு கொடுக்க வேண்டிய பாட்டெல்லாம் அப்பா கிட்ட கொடுத்து ஒரு செமையாக ஒரு விஷயம் ப்ளே பண்ணியிருந்தார் அவர். ஸோ எனக்கு காலம் என் காதலிலாம் வந்து நான் கண்டிப்பாக நான் பண்ணணும்னு நினைக்கிற மாதிரியான பாட்டு. ஸோ அது மாதிரியான சாங்ஸ் நான் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ மாதிரி யங்கா எப்பா அதை வந்து அப்பாவுக்கு கொடுத்துட்டு, ஸோ ஆர்ஆர்ஓ மாதிரியான ஒரு ரொம்ப ஒரு டீப்பான ஒரு தாலாட்டு பாட்டு என்கிட்ட கொடுத்தாரு. ஸோ ரொம்ப ரொம்ப அதுதான் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதான் அந்த படத்தில் ஒரு வாட்டியும் சூர்யா சார் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. அவர் ஃபுல்லாக யங் ஆகிட்டே போயிட்டு இருக்காரு ஃபுல்லாக. saranya மேமும் அதே மாதிரி தான் ஃபுல்லாக. அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த வாட்ச் இருக்கு, அந்த டைம் மிஷின் வாட்ச் இருக்கு. அவங்க பின்னாடி திருப்பிட்டு இன்னும் யங் ஆகிட்டே போறாங்க. எங்களுக்கெல்லாம் வயசாகிட்டே இருக்கு. இதுல இன்னொரு ஒரு எக்ஸைட்டிங் நியூஸ் என்னன்னா, இந்த படத்துக்கு இப்போ இன்னொரு ஒரு புது பாடல் ஒன்று பண்ணியிருக்கோம். இந்த ஆடியோல இல்லாத ஒரு பாடல் வந்து ஒரு புது பாடல், ஒரு ஒரு நாயகன் அறிமுக பாடல் ஒன்று. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சாங். அதுவும் அதுவும் சூப்பர் எக்ஸ்பெரிமெண்டேஷன். அந்த பாடல் வந்து கூடிய விரைவில் வந்து அதுவும் வெளிவரும்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் பேசுன மாதிரி டெக்னிக்கலாலாம் எனக்கு பேச தெரியாது. என்ன உண்மையா அனுபவிச்சேன் அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்ல தெரியும். ஆனா இந்த படத்துல நிறைய ஸ்பெஷல் இருக்கு. அதுல விக்ரம் இருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா விக்ரமோட படத்துல எப்படின்னா, இப்போ அந்த ஒரு கிரைமு, ஒரு ரொமான்ஸு, ஹியூமரு, சென்டிமெண்ட், ஆக்ஷன், என்னென்ன வேணுமோ அது என் அது என்னதான் மெயின் கருவா இருந்தாலும் எல்லாத்தையுமே கொண்டு வந்து பேலன்ஸ் பண்ணிடுவாரு. ஸோ அந்த படத்தை வந்து நம்ம கதை கேட்டிருப்போம், நம்ம கதை கேட்டு அந்த படத்துல நடிச்சிருப்போம், ஆறு மாசம்லாம் அதுல நின்று வேலை செஞ்சிருப்போம். ஆனா நாங்களே அந்த படத்தை பார்க்கும்போது, ஓ இப்படி போதா, ஓ இப்படி நடக்குதா இப்படி நாங்களே நினைப்போம் அந்த படத்தை பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது. அந்த மாதிரி ஒரு சாமர்த்தியம். எனக்கு உண்மையா இருக்கிறது ரெண்டு பெண் குழந்தைங்க. ஆனா நான் நடிக்கிறதெல்லாம் மகனுங்களுக்கு தான் அம்மாவா வரும் எனக்கு. அதனால எல்லாருக்கும் இப்ப எப்படின்னா, பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் எப்படின்னா ஒரு நிறைய அழகான மகன் இருக்கிற தாய் அப்படின்னு லேடி ஆடியன்ஸ்க்கெல்லாம் எல்லாரும் எனக்கு ஃபேன். ஏன்னா இவங்களை சோப்படிச்சா இவங்க மகனையெல்லாம் எப்படியா பார்க்க முடியுமா, இல்ல யார் யார் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, அப்படி எல்லா லேடிஸும் எனக்கு ஃபேன்ஸ். பாய்ஸ் எல்லாம் எப்படின்னா, இந்த பாய்ஸ்க்கெல்லாம் இவதான் லவ்வுக்கு சைன் காட்டுறா, என்ன யார லவ் பண்ணாலும் ஒத்துக்கிறா, என்ன சொன்னாலும் ஓகேங்கிறா, அதனால இந்த மாதிரி அம்மா எனக்கு வேணும் அப்படின்னு பாய்ஸுக்கும் எல்லாருக்கும் என்ன பிடிச்சி எல்லாம் யூனிவர்சல் அம்மா ஆயிட்டேன். அதான் உண்மை.
அதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் சூர்யா வந்து ஒரு ரொம்ப ரொம்ப, அதாவது நிறைய மகன்கள் கூட நடிக்கிறேன். ஒரு ஒரு மகனுக்கும் ஒரு ஒரு குணங்கள் இருக்கு. அதுல ரொம்ப கண்ணியமான ரொம்ப நல்ல ஒரு குணாதிசயம் உள்ள ஒரு மகன் சூர்யா. ஆனால் வெளியே பேசும்போது கூட ஒரு கண்ணியமான மகனுடைய ஒரு தாய் அப்படின்ற ஒரு ஃபீல் வர்ற அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். ஸோ அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். மேடையில் இருக்கிற என்னோட டீம் டுவெண்ட்டி ஃபோருக்காக இணைஞ்சு அந்த படத்தை இன்னும் அழகாக்குன ஞானவேல் அந்த இதை அழகாக ஏற்படுத்தி கொடுத்து இப்போ ரிலீஸ்க்கும் Tamil தெலுங்கு ஒரு எஃப்எம்எஸ்லலாம் ஃபாரின்லாம் வந்து the king first time வந்து ஒரு முந்நூறு ஸ்க்ரீனுக்கு மேலே அப்படிங்கிறாங்க யூஎஸில். ஸோ இந்த படத்துக்காக ஒரு டே அண்ட் நைட்டாக இப்பவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஞானவேல் அண்ட் மதன் கார்கே, விக்ரம் சொன்ன மாதிரி வந்து வெறும் பாடலாக மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ஐடியாக்குமே வந்து கூட இருந்துட்டு this can be like this அப்படின்னா இந்த படத்தை வந்து எல்லாருக்குமே ஆடியன்ஸ் எப்பவுமே வந்து நம்மளை விட ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. அவங்கள என்டர்டெயின் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய பொறுப்பு. ஸோ வெறும் பாடல் வரிகள் மட்டும் இல்லாமல் கூட எப்பவுமே ஒரு சோல் சப்போர்ட்டாகவே இருந்துட்டு இருக்கிற மதன் கார்கேலேருந்து அது எங்கள் திரு சார் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ஆசை. பெரிய மரியாதை அவருக்கு. காஞ்சிபுரத்துலேருந்து, ஹேராம்லேருந்து, கிருஷ்ணியிலேருந்து அவரோட ஒர்க் வந்து அமைதியாக இருப்பார், பட் அவரோட ஒர்க் பேசிட்டே இருக்கும். இந்த படத்தை மொத்தமாக மாற்றி காமிச்சது. நேற்று தான் ஒருத்தங்களுக்கு வந்து இருபத்தி மூணு வயசு முடிஞ்சு இருபத்தி நாலு வயசு ஆரம்பிச்சிருக்கு. நேற்று ஒருத்தங்களுக்கு பிறந்த நாள். இங்கே இன்னொரு ஹீரோயினாக உட்காந்துட்டு இருக்கிற saranya மேம் சொல்லலாம், முதல் நாள் சொல்லிக்கலாம். எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு பாசிட்டிவான வைப் இருந்தே இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்ல கல கல கலன்னு பேசிட்டு இருப்பாங்க. நான் ஹீரோயின் ஹீரோட அம்மா தெரியல எனக்கு, இங்க ஜூஸ் எங்க, மில்க் ஷேக் எங்க, ஏசி போட்டு வைக்கலாம், நான் கேரமன் வந்துட்டு இருக்கிறேன், ஒரு பத்து நிமிஷம் முடி ஏசி போட்டு வைக்கலாம் அந்த மாதிரி உரிமையா வந்து கலாட்டா போடுவாங்க. samantha சொல்லிட்டு இருக்கோம், ஆமா உனக்கு வந்து உங்க அம்மா கூட சத்யன் கூட தான் கெமிஸ்ட்ரி நல்லா இருக்குது, என் கூட கெமிஸ்ட்ரி சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு இவங்க கூட நடிக்கும் போது வந்து அப்படி ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Every scene came out like it was flowing, we didn't have to take any effort. எனக்கு எல்லா ஆக்டர்ஸ்க்கும் அமைஞ்ச மாதிரி எனக்கும் அதே மாதிரி நிறைய படங்கள் அமைஞ்சிருக்கு. நேருக்கு நேர் வந்து நான் என்ன நடிகனா அப்படியே மாற்றி காமிச்சது. I think பூலாம் கேட்டுப்பார், ஃப்ரெண்ட்ஸ், நந்தா என்ன ஒரு ஆக்டராக அழுத்தமாக எல்லாத்தையும் பார்க்க வச்ச படம்னா வந்து நந்தா. அது இன்னொரு ஃபிலிம் இன்னொரு ரிலீஸாக போயிருக்கலாம், பட் அப்படி இல்லை. நந்தா ஒரு முக்கியமான படமாக இருந்துச்சு. பிதாமகன் அதே மாதிரி முக்கியமான படமாக இருந்துச்சு. கஜினியும் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மலையாளத்துலேருந்து சரி, தெலுங்குல சரி, இந்தியா ஃபுல்லாக அங்கே இருக்கிற ப்ரெஸ், அங்கே இருக்கிற பீப்புள், ஓகே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு படம் இருக்கா, இப்படி ஒரு இந்த பேரில் ஒரு நடிகர் இருக்கான் அப்படின்ட்டு ஒரு அடையாளமாக வந்து இந்த மாதிரி காக்க காக்க எல்லாம் ரொம்ப முக்கியமான படங்கள். எனக்கு எனக்கு வந்து இன்னும் தைரியம் கொடுத்தது. இந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம இன்னும் கொஞ்ச நாள் இருக்க போகிறோம், நம்ம எல்லாருக்கும் பிடிக்குது, நம்ம வேற மாதிரி படங்கள் தைரியமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற முக்கியமான படங்களாக நிறைய படங்கள் இருந்திருக்கு. ஹரி சார் கூட பண்ண சிங்கம் ஆகட்டும், it it again ஒரு நம்பிக்கை கொடுக்குற விஷயம். ஒரு ஒரு ஆக்டருக்கும் ஒரு ஒரு படமும் வந்து நம்பிக்கை கொடுக்கணும் அடுத்த விஷயம் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படி Twenty four வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான ஃபில்மாக நான் பார்க்குறேன். நான் கம்ப்ளீட்டாக என்ஜாய் பண்ணேன் இந்த ப்ராசஸை. சம்மருக்கு நிச்சயமாக எப்படி சொன்னாரோ, ரோலர் கோஸ்டர் ரைடிங் மாதிரி இருக்கும்ட்டு திரு சார் சொன்னாரோ, வெரி ரேர்லி ஒரு கண்டென்ட் வந்து எல்லா வயதினருக்கும் சினிமாவில் எல்லாம் வேணும்னு சொல் சொல்றவங்களுக்கும் வந்து ஒரு நியாயமா ஒரு ஃபிலிம்ல வந்து இம்ப்ளான்ட் பண்ணாம வேணும்ட்டே ஷார்ட் கட் பண்ணி சொருகாம ஒரு அழகா ஒரு சைக்கிள் வந்து இந்த படம் ஆரம்பத்துல இருந்து எண்ட் வரைக்கும் அந்த நரேஷன் எடுத்திருக்கு. அந்த மாதிரியான ரியாக்ஷன் தான் பாசிட்டிவ் பாசிட்டிவான ரியாக்ஷன், லாட் ஆஃப் பாசிட்டிவிட்டி வந்து எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு இருக்கு. ரகுமான் சார் ஸ்டுடியோவில் ஒரு முப்பது வயலினிஸ்ட் வந்து ப்ளே பண்றாங்க, படம் பார்க்குறாங்க, அவரோட மேனேஜர்ஸ், பாம்பேல இருக்கிற team, so everybody has been giving us lot of positive energy. எல்லா இடத்துலையுமே வந்து நிறையா சந்தோஷம் தெரியுது. தெலுங்குல பார்த்துட்டு போனவங்க, கேரளாவில் வந்து இப்போவே வந்து ஃபேன்ஸ், I think எல்லா இடத்துலையுமே அந்த அன்பு இருக்கு. நிச்சயமாக தமிழ்நாட்டில், தெலுங்குல அண்ட் கேரளாலையும் இன்னும் அதிகப்படியாகவே நான் வந்து அதை பார்க்குறேன். I been seeing lot of small small frames. இன்னும் ரஹ்மான் சாரோட மியூசிக்கோட சேர்ந்து பார்க்கணுங்கிறதுக்காகவே போயிட்டு இருக்கேன். I think இன்னைக்கு நாளைக்கு வந்து அந்த மியூசிக்கோட சேர்ந்து பார்ப்பேன். He is also, Rahman sir is also taken personal interest. வெறும் மெட்ராஸ் மட்டும் இல்லாமல் உலகம் பூரா அவருக்கு இருக்கிற கான்டாக்ட்ஸ், நண்பர்கள், அங்க இருக்கிற ஸ்டுடியோஸ் எல்லாம் கொடுத்து அங்கிருந்து different orchestra, different background music வந்து கிரியேட் பண்ணி இந்த படத்துக்காக வந்து அவர் சேர்த்துட்டு இருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். That is like lot of lot of effort from Rahman sir. Lovely experience again working with Nithya மேனனையும் சமந்தாவையும் சொல்லாம விடக்கூடாது. The most again very beautiful and very very hard working Samantha. Shooting ஸ்பாட்ல நிச்சயமா பாசிட்டிவிட்டி வந்துட்டே இருக்கும், அதை வந்து மறக்கவே முடியாது. இவங்க வரும்போது எல்லாத்தோட பெஸ்ட் ட்ரெஸ்ல இருப்பாங்க, பெஸ்ட் ஸ்மைல் எல்லாருமே இருப்பாங்க. And also everybody has given lot of lot of energy on the set. ஏன்னா ஏற்கனவே ஒர்க் பண்ணதுனால வந்து எனக்கு தெரியும் நான் நல்லா பண்றேன் அப்படின்ட்டு. They've always given their best. நித்யாவும் அதே மாதிரி தான் ரொம்ப அழகான ஒரு சாங்கும் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டில் எல்லாருக்குமே வந்து நித்யாவையும் ரொம்ப பிடிக்கும். இந்த படத்துல எனக்கு நித்யாவும் கூட பண்ணது வந்து ரொம்ப பிடிச்சது. ஒன் டென் மினிட்ஸ் ஒரு லிட்டில் மோர் தேன் that வந்து ஒரு ஃப்ரண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஒரு போர்ஷன் வரும். அது வந்த உடனே she was like part of the whole unit, part of the story. ஒரு ரெண்டு வருஷம் டிஸ்கஷன்ல உட்காந்த மாதிரி அவங்க அப்படியே அந்த அர்ப்பணிப்பு இருந்துச்சு. சஞ்சய் ராமசாமி கூட வந்து எப்படி வந்து கஜினியில வந்து he was a very very important ட்ராக்கும் இதுல சத்யனோட கேரக்டர் வந்து ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. So I think twenty four we have all our given our heart, all our best for twenty four. இனிமே நீங்க மே ஆறாம் தேதி பார்த்துட்டு நீங்க தான் சொல்லணும் எப்படி இருக்குன்ட்டு.
அஜித்துக்கும் எனக்கும் எந்த பிரச்சனை இல்லைங்க. அது இப்போ நிறைய பேர் வந்து அஹ், அது வேற சொன்னாங்க, அஜித் ஏன் அஜித்னு கூப்பிடுற, அஜித் சார்னு கூப்பிடுங்க.